எல்லாருக்கும் வணக்கம். இது எதை பற்றின வீடியோனா, நான் வந்து இன்குபேட்டரில் முட்டை வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு 100 முட்டை வரைக்கும் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா. இன்றைக்கி நாளைக்கு பொரிக்கிற டேட் ஆயிடுச்சு. நேற்று நைட்லேருந்தே கொஞ்சம் சிறுசாக சத்தம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. காலையில் திறந்து பார்த்தேன், ஒரு முட்டை பொரிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். மறந்துட்டேன், சாரி. என்னோடய சேனல் பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து அடுத்தது என்னென்னா, கோழியில் செட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக உங்களுக்கு வந்து என்ன என்ன பண்ணிகிட்ருக்கேன், என்ன என்ன ஆயிட்டிருக்கு, இதுக்கப்புறம் எப்படி செட் பண்ண போகிறேங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறக்காக நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த பாருங்கள், நைட்டே சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு. அடுத்து வந்து ஒரு குஞ்சு வந்து முட்டை வந்து சத்தம் கேட்டுச்சு, நகட்டி வச்சுருக்கேன். ஒவ்வொரு, அதாவது நான் என்னென்னா ஒவ்வொரு குஞ்சாக சவுண்டு கேட்க, அதாவது கோழியில் இருக்கும்போது கோழி வந்து சத்தம் கேட்டுச்சுன்னா நகட்டி வைக்கும். இது நம்மளாக, அதாவது என்ன சொல்ல வரேன்னா, முட்டை வந்து கொத்துன உடனே, அதாவது உள்ளேருந்து ஓட்டுலேருந்து தனியாக பிச்சு வந்தோடனே ஓரமாக வச்சிடணும். இந்த ஒரு முட்டை ஓரமாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து கொத்தி இருக்குது. இது வந்து பொரிச்சிருச்சு. இனி அடுத்து என்னென்னு கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். தினம் முட்டை திருப்புவோம் இல்லையா, இனி கொஞ்சம் திருப்பக்கூடாது. தண்ணி வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கும். தண்ணி கம்மியாக இருக்குது, வைக்கணும். நான் என்ன செஞ்சேன், அதில் இருந்த தண்ணியை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன், கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்காக. ஓரளவுக்கு எனக்கு 2-3 நேரம் இது பொரிக்கிறதுனால ஒரு இன்குபேட்டர் வந்து பயம் போயிடுச்சு. இதில் ப்ளூடிங் செட்டப் போடணும். இது வந்து நான் எதுக்கான ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சு, அடுத்தடுத்து பொரிக்க போகுதுங்கிறத காட்டுறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே 10 கோழிக்கு மேலே வளர்க்கணுங்கிறவங்க வந்து இன்குபேட்டர் யூஸ் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லது. நானும் கொஞ்சம் பயந்து பயந்தான் அதில் வந்து செட் பண்ணோம். இப்போ ஓரளவுக்கு செட் ஆன பிறகு என்னென்ன தொல்லை வந்து இல்லைன்னா, கோழி ஒன்று ஒன்று கொத்திக்கிறது, கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அதை படுக்க வைக்கிறது, மறுபடியும் எந்திரிச்சு போயிடும், ஒழுங்காக படுக்காது. ரெண்டு நிறைய தொல்லைகள் இருக்குது. ஒரு சிலதை வந்து அவாய்ட் பண்ணலாம் இதுலேருந்து. ஏன்னா நமக்கு ஒரு 2 நேரம் 3 நேரம் திருப்பி விடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு ஓரளவுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த வாட்டி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு எதிர்பார்க்குறேன். எல்லாமே முட்டை நான் எடுத்து வச்சு ப்ராப்பராக தான் வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படின்னு. எல்லோரும் மாதிரியே நானும் வெயிட் பண்ணுறேன். நாளைக்கு நாளை கழிச்சு வீடியோவில் நான் எல்லாமே போட்டுறேன். ஏன்னா ஒரே போல் வீடியோ எடுத்து போடுற மாதிரியே எனக்கே தோணுது. அதனால தான் முந்தின நாளே இன்றைக்கி வந்து எடுத்துடலான்ட்டு எடுக்கிறேன். இது போக இந்த கோழி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் நான் காட்டிடுறேன். ஏன்னா நாளைக்கு வந்து கோழியோட செட் பண்ணும்போது இந்த கோழி தான் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்காக பாருங்கள், இந்த கோழி தான். இந்த கோழியில் 15 முட்டை வச்சுருக்கேன்.
ஓகேவா? இந்த முட்டை பொரிக்கிறதும் அந்த முட்டை பொரிக்கிறதும் ஒரு போல் பொரிக்கும். பொரிக்கும்போது நான் எப்படி செட் பண்ணுறேங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாருக்காவது கோழி குஞ்சு தாய் கோழியோட வேணுங்கிறவங்களுக்கு நான் கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா புதுசாக வளர்க்குறவங்க வந்து தனியாக கோழி குஞ்சு வாங்கி வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம். இது கோழி ப்ளஸ் ஒரு 20 கோழி 10 கோழி எப்படி கேட்டாலும் சரி, குஞ்சு கேட்டாலும் ஒரு கோழியோடு சேர்த்து நான் விற்பனை பண்ணலான் இருக்கேன். ஏன்னா தாய் அன்பு மாறாமல் இருக்கும் ஒன்று, வளர்க்குறவங்களுக்கும் அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பாதுகாப்பாக பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. தாய்க்கோழியே எல்லாமே பார்த்துக்கும். அதனால் அந்த மாதிரி கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். இது ஃபஸ்ட்டு வாட்டி செட் பண்ணுறேன். இது வந்து காஞ்சிபுரத்தில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவன் காஞ்சிபுரம் நினைக்கிறேன், ஒரு பிரதர் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மேடம் எடுத்து விடுங்க, எத்தனை கோழி குஞ்சு எனக்கு நான் வந்து பண்ண ரெடி பண்ண போகிறேன், எத்தனை கோழி குஞ்சோ அத்தனை கோழி குஞ்சும் ஒரு தாய் கோழியும் எனக்கு கொடுத்துருங்க நான் கேட்குறத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக பார்த்துக்கோங்க சார், இதான் உங்களுக்கு நான் செட் பண்ணியிருக்க தாய்க்கோழி. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து 2 மாதத்துக்கு அப்புறம் எப்போ வேணாலும் நீங்கள் வர்றப்பவும் அதோட ரேட் போட்டு வாங்கிக்கோங்க சார். எதுனாலும் எனக்கு வந்து கமெண்டில் போடுங்க சார், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மற்றவங்க நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க, எனக்கு டைமில் இடையில நான் உங்களுக்கு தேவையான பதிலை நான் சொல்கிறேன். எல்லோரும் வந்து நான் வெற்றி அடையணும்னு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ஏன்னா நானும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் கூட செலவு பண்ண முடியாமல் தான் நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இருக்கேன். அந்த செலவு பண்ணுறக்கூடிய ஸ்டேஜு விற்பனை வாய்ப்பு வரும்போது தான் பண்ண முடியும். எனக்கு இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு வந்து விற்பனை வாய்ப்பு கிடையாது. இதை நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து விற்பனை வாய்ப்பு வரும்போது பெரிய அளவாக ரீச் பண்ணுவேன், ரீச் ஆகுவேங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லோரும் என்னைய வந்து வாழ்த்துன்னு நான் எதிர்பார்க்குறேன். நான் நிறையா பேர் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். எல்லாருமே எனக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். எப்படியாவது இந்த வாட்டி சக்ஸஸ் பண்ணணும். கொஞ்சம் மழையும் பெஞ்சிருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இல்லைன்னா ஏதாவது ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது குஞ்சுகளுக்கு. அந்த அழகாக கோழியோட இதே வேறு தான் இருந்தாலும் நம்ம வந்து செயற்கை முறையில் செஞ்சு தான் ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம ஏர்ன் பண்ணணும்னா அதை பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இருந்தாலும் கோழியோட தாய் கோழியோட குஞ்சுகள் வரும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து ஏற்கனவே அனுபவிச்சிருக்கேன் அந்த ஃபீலிங்கு. எப்படி இந்த தாய் கோழியோட எப்படி செட் ஆகுதுன்னு தெரியல. ஒவ்வொரு கோழி நிறைய குஞ்சுகளை கொத்தி கொன்றும். எப்படியாவது ஒரு குஞ்சு கூட வேஸ்ட் ஆக்காமல் இந்த வாட்டி செட் பண்ணுங்கிறது தான் என்னோடய ஐடியா. பார்க்கலாம், உங்களோட சேர்ந்து நானும் வெயிட்டிங்கில் இருக்கேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே எப்படி சொல்கிறதுனே தெரில. வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.